Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா clear quartz pointers பார்க்க போகிறோம். Clear குவார்ட்ஸ்னாலே ரொம்ப ஒரு ஒரு மிரக்கல் கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க. இன்னொன்று யூனிவர்சல் கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இது செய்யாத விஷயமே கிடையாது. இது வந்து ஒரு ஒரு எனர்ஜி பூஸ்டர்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த பாயிண்டர்ஸை வந்து எனர்ஜியை ஈர்க்கும் சக்தி கொண்ட ஒரு கிறிஸ்டலாக பண்ணியிருப்பாங்க. இந்த பாயிண்டிங் கூர் முனை இருக்கு இல்லையா, இந்த கூர் முனை வந்து தடைகளையும் அகற்றும், வரக்கூடிய நல்ல எனர்ஜி, யூனிவர்சல் காஸ்மிக் பவர் சொல்கிறாங்க, பிரபஞ்ச சக்தி, எனர்ஜி இதெல்லாம் ஈர்த்து கொடுக்கும். இப்போது இந்த clear quartz-ஐ இந்த பாயிண்டர்ஸை வந்து நம்ம ஒரு ஒர்க் பண்ணுற டெஸ்க் மேலேயோ இல்லை படிக்கும் டெஸ்க் மேலேயோ வச்சிட்டாலே போதும். என்ன பண்ணுங்க, டபுள் டேப் போட்டு ஒரு சின்ன பீஸ் டபுள் டேப் போட்டு வச்சுருங்க. ஸோ that விழுந்துட்டே இருக்காது. இல்லை டெஸ்க் மேலே இல்லைன்னா எங்கேயாவது அந்த படிக்கும் இடத்துல வச்சுருங்க, இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துல வச்சுருங்க. அந்த எனர்ஜியை பூஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும், ஆம்ப்ளிஃபை பண்ணும். ஆம்ப்ளிஃபைனா பெரிதாக்கும் அந்த எனர்ஜியை, ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை நல்ல விரிவடைய செய்யும். அப்போது ஒரு நல்ல எனர்ஜி வந்ததுன்னா அதை இன்னும் மல்டிப்ளை பண்ணி ரொம்ப அழகான எனர்ஜி ஈர்த்து கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்கன்னா அந்த ரூமில் 4 பக்கமும் கீழே வைக்கணும்னு அவசியம் இல்லை, மேலே ஏதாவது ஷெல்ஃப் மேலே 4 பக்கமும் வச்சுட்டாலே இது வந்து நல்லா அந்த எனர்ஜி, இந்த சீபால் எனர்ஜின்னு கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, சுற்றி சுற்றி வரும். அப்போ முனையில் மட்டும் வராமல் இருக்கும் அந்த கார்னரில். அதுக்கு தான் அந்த காலத்துலலாம் விளக்கு வைக்கிற நேரத்தில் ஏன் மூலையில் போய் நிற்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சீ எனர்ஜி வந்து ரவுண்டாக தான் வரும், மூலைக்கெல்லாம் போகாது. ஸோ அதனால் இதெல்லாம் அந்த கார்னர்ஸில் வச்சுட்டிங்க வச்சுக்கோங்க, நெகட்டிவ் எனர்ஜியே வராது. அதே மாதிரி அந்த ரூமே நல்ல ஒரு சார்ஜான ரூமாக இருக்கும், எனர்ஜி சக்தி கொண்ட ரூமாக மாறும். மெடிடேஷன் பண்ணக்கூடிய இடத்துலையும் இதை வச்சுக்கலாம். பூஜை அறையில் இது 4 பக்கமும் வச்சுருங்க. பூஜை அறை இருந்தால், இல்லை ஷெல்ஃபு தாங்கன்னா 2 சைட்லேயுமே இதை இந்த மாதிரி டபுள் டேப் போட்டு ஒரு கார்னரில் வச்சுருங்க. இதுக்கு பூஜை புனஸ்காரம் எதுவுமே தேவையில்லை. இது வந்து தன்னால் சார்ஜ் ஆகிட்டே இருக்கும், சக்தியை ஈர்த்து கொடுத்துட்டே இருக்கும். நம்ம ஓம் ஸ்ரீ தாராலேயே இங்கே வேலை செய்கிற பசங்க எல்லார் டேபிள்லேயும் இது ஒன்று ஒன்று இருக்கும். ஸோ நாம் என்ன நம்புகிறோமோ அதை தான் நம்ம மக்களுக்கும் சொல்கிறோம். ஸோ அதனால் இதில் இது பார்த்தீங்கன்னா இது வந்து பியோர் ஃபார்மேஷன். அதனால் உள்ள அழகழகான வடிவங்கள் தெரியும். சிலதில் அப்படியே ஏஞ்சல் பறக்கிற மாதிரி கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வடிவங்கள் எல்லாம் இருக்கும். இது நேச்சுரல் ஃபார்ம்டு கிறிஸ்டல்ஸ். இதை வச்சாலே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல கையில் வச்சுட்டு மெடிடேட் பண்ணிட்டு இருந்தாலே நம்மளுக்கு நல்ல ஒரு சார்ஜிங் எனர்ஜி கிடைக்கும். இது ஆம்ப்ளிஃபைங் ஸ்டோன் சொல்லுவாங்க, யூனிவர்சல் ஸ்டோன் சொல்லுவாங்க.
படிக்கும் இடத்துல நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். அதாவது ஒரு தெளிவு, ஒரு நல்ல ஒரு தெளிவு தரக்கூடிய ஆற்றல் கொண்டது. அப்போது நீங்கள் படித்தாலும் ஒரு தெளிவோடு படிக்கணும் இல்லையா? அதே மாதிரி வேலை செய்தாலும் ஒரு தெளிவோடு வேலை செய்யணும். கரெக்டான முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு தெளிவு தேவைப்படும். அந்த மாதிரியான தெளிவான விஷயத்தை எல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த கிறிஸ்டல்ஸ் பயன்படும். ஸோ இதுக்கு வந்து கிறிஸ்டல் பாயிண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப இந்த இது வச்சு சப்போஸ் உங்களுக்கு சக்ராஸில் பிளாக்கேஜ் இருந்ததுன்னா அதை கூட இதை வச்சு ரிமூவ் பண்ணலாம். ஏன்னா அந்த பாயிண்டிங் இது இருக்குது இல்லையா? அப்போ ஏதோ ஒரு தடை இருக்குது, சரியாக படிக்க முடியலன்னா இப்போ படிக்கிற அந்த குழந்தைக்கு நம்ம ஆக்ஞா சக்கரால இருக்கிற பிளாக்கேஜஸை ரிமூவ் பண்ணலாம். ஸோ அதுங்களுக்கு வந்து மெமரி பவர் இது எல்லாமே கூட்டி கொடுக்கும். இது வந்து நல்ல எனர்ஜியை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. யூனிவர்சல் எனர்ஜியை நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்கும், பிரபஞ்ச சக்தியை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனால் இது வந்து பூஜை அறையில், படிக்கிற இடத்துல, நீங்கள் மெடிடேட் பண்ணுறீங்களா, அந்த மெடிடேஷனுக்கு சும்மா அதை கையில் வச்சுட்டாலே அது ஒரு நல்ல, இல்லை இதை வந்து நீங்கள் ஒரு கயிறு மாதிரி கட்டி கூட மேலே சீலிங்கில் வந்து கட்டி எங்கேயாவது ஒரு இந்த கொக்கிலெல்லாம் இருக்கும்ல, அதிலெல்லாம் மாட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா இதுக்கு நேராக உட்காந்தாலும் சரிதான், இல்லை அந்த இடத்தையே இது நல்லா சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது இந்த clear quartz.